அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம மார்ச் ஒன்றாம் தேதி மற்றும் ரெண்டாம் தேதிக்கான current affairs question and answer பார்க்க போகிறோம். ஓகே, இனிமேல் வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு நாட்களுக்கு சேர்த்து தான் கரண்ட் அஃபேர்ஸ் வரும். டெய்லியும் வந்து போஸ்ட் பண்ண முடியல, மற்ற ஒர்க்கில் இருக்கிறதால டெய்லி என்னால் வீடியோ போட முடியல. ரெண்டு ரெண்டு நாட்களுக்கு உங்களுக்கு வீடியோ வரும். ஓகே, முதல் வினா, சமீபத்தில் கிளிமஞ்சாரோ மலை சிகரம் மீது ஏறி சாதனை படைத்த சிறுமி ரித்விகா ஸ்ரீ, ஓகேவா, ரித்விகா ஸ்ரீ பின்வரும் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்? ஓகேவா, அதாவது கிளிமஞ்சாரோ அப்படின்னு சொல்லக்கூடிய மலையில் ஏறி சாதனை படைத்த ரித்விகா ஸ்ரீ எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆந்திரா. ஓகேவா, இந்த சிறுமி எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்னு பார்த்தீங்கன்னா ஆந்திராவை சேர்ந்த ஒரு சிறுமி தான். இதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் பார்க்கலாம். ஆந்திராவை சேர்ந்த ஒம்பது வயது சிறுமி, ஓகேவா, ஒம்பது வயது சிறுமி ரித்விகா ஸ்ரீ தான்சானியா நாட்டில் உள்ள கிளிமாஞ்சரோ மலை சிகரம் மீது ஏறி சாதனை படைத்துள்ளார். பர்டிகுலராக என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே அந்த மலையில் இருக்கக்கூடிய கில்மன் சிகரம், ஓகேவா, கில்மன் சிகரத்தில், அதாவது கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி அறநூற்றி எண்பத்தோரு மீட்டர் உயரமுள்ள கில்மன் சிகரத்தில் ஏறி சாதனை படைச்சிருக்கிறாங்க. இதனால் அவங்களுக்கு கிளிமாஞ்சாரோ மலை சிகரம் மீது ஏறிய உலகின் இரண்டாவது இளைய, ஓகேவா, அதாவது சின்ன வயசுலேயே கிளிமாஞ்சாரோ மலை சிகரத்தில் ஏறிய உலக லெவலில் இவங்க ரெண்டாவது சிறுமி. அதே ஆசிய அளவில் பார்த்தீங்கன்னா இவங்க தான் முதல் இளைய சிறிய பெண், ஓகேவா, இளைய பெண் அப்படிங்கிற பெருமையை பெற்றுள்ளார்கள். ஸோ அதனால் கொஞ்சம் அதை நோட் பண்ணிக்கோங்க, முக்கியமான விஷயம். ரித்விகா ஸ்ரீ, ஓகேவா, அவங்க நேம் பார்த்துக்கோங்க. ரித்விகா ஸ்ரீ தான் வந்து கிளிமாஞ்சாரோவோட அந்த மலையில் ஏறி சாதனை படைச்சிருக்கிறாங்க. ஓகே, இது ரிலேட்டடாக ஏதாவது ஜிகே கொஸ்டின் இருக்கா நம்ம பார்க்கலாமா? ஓகே, இப்போ கிளிமாஞ்சாரோ அப்படிங்கிறது எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டோம், தான்சானியா அப்படிங்க. ஓகேவா, இது வந்து ஒரு ஆப்பிரிக்க நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மலைன்னு பார்த்துக்கலாம். உலகத்திலேயே, ஓகேவா, வேர்ல்டுலேயே மிகப்பெரிய சிகரம் எதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம எவரெஸ்ட் சிகரம். ஓகேவா, எவரெஸ்ட் சிகரம் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய சிகரம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நேபாள். ஓகேவா, நேபாளில் இருக்கக்கூடிய எவரெஸ்ட் சிகரம் தான். நேபாளம். நிறைய பேர் இந்தியா நினச்சிக்கிட்டு இருப்பீங்க, அது நேபாளத்தில் நேபாளத்தில் தான் இருக்குது. ஸோ நேபாளத்தில் இருக்கிற எவரெஸ்ட் சிகரம் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய மிக உயரமான சிகரம். மிகப்பெரியங்கிறத விட மிக உயரமான சிகரம். ஓகே, இது ரிலேட்டடாக இப்போ ஒரு ஜிகே கொஸ்டின், சாரி ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா எவரெஸ்டோட உயரம் எல்லாத்துக்குமே தெரியும். ஓகேவா, என்ன தெரியும்? எட்டு எட்டா நாலு எட்டு வச்சா இதான் உயரம்னு தெரியும். பட் அந்த இந்த உயரம் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு மூணு அடி உயர்ந்திருக்கதா கடந்த டிசம்பர் மாதம் நேபாளமும் சீனாவும் சேர்ந்து சொன்னாங்க. ஓகேவா, நேபாள் அண்ட் சீனா வந்து என்ன சொன்னாங்கன்னா எவரெஸ்ட் வந்து மூணு அடி உயர்ந்திருக்கதா சொன்னாங்க. ஸோ அதோட அதனால் அதோட புதிய உயரம் என்னன்னு கேட்டிங்கன்னா அதே தான், எட்டு எட்டா நாலு எட்டு வச்சுக்கிடுறோம்.
புள்ளி எட்டு ஆறு மீட்டர். ஓகேவா? எவரெஸ்ட் சிகரத்தின் புதிய உயரம் என்னன்னு கேட்டிங்கன்னா எட்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தெட்டு புள்ளி எண்பத்தாறு மீட்டர். ஓகேவா? கிட்டத்தட்ட ஒரு மூணு அடி மூணு அடி மூணு அடினா தொண்ணூறு சென்டிமீட்டர். பட் இங்கே எண்பத்தாறு சென்டிமீட்டர் கூடியிருக்கு. ஸோ எவரெஸ்ட் சிகரத்தின் புதிய உயரம் இது வந்து முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின். இது வந்து கடை போன டிசம்பரில் சொன்னாங்க, ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னால் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஓகேவா? எவரெஸ்ட் சிகரத்தின் புதிய உயரம் எட்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தெட்டு புள்ளி எட்டு ஆறு மீட்டர். ஓகே, வேறு உலகத்திலே வந்து எவரெஸ்ட் சிகரம் தான் உயர்ந்ததுன்னு பார்த்துட்டோம். இந்தியா இந்தியான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவில் உயரமான சிகரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கேட்டுன்னு சொல்லக்கூடிய கேட்டுன்னு சொல்லக்கூடிய காட்வின் ஆஸ்டின். ஓகேவா? அது பேர் என்னென்னா காட்வின் ஆஸ்டின் தான் இந்தியாவிலே உயரமான சிகரம். ஓகே, உலகத்திலே மிகப்பெரியது எவரெஸ்ட்டு, இந்தியாவில் மிகப்பெரியது காட்வின் ஆஸ்டின். இதோட உயரம் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி அறநூற்றி பதினோரு மீட்டர். ஓகேவா? அப்புறம் உலக அப்புறம் இந்தியாவிலே ரெண்டாவது சிகரம் உயரமான சிகரம் பார்த்தீங்கன்னா கஞ்சன்ஜங்கா. ஓகேவா? கஞ்சன்ஜங்கா தான் இந்தியாவில் ரெண்டாவது உயரமான சிகரம். அப்புறம் வேறு எது என்னன்னு பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குது பார்த்தீங்களா? மேற்கு தொடர்ச்சி மலையிலே மிக உயரமான சிகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆனைமுடி. ஆனைமுடி மேற்கு தொடர்ச்சி மலை. ஸோ உங்களுக்கான வினா என்னன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு தொடர்ச்சி மலை இருக்குது பார்த்தீங்களா? கிழக்கு தொடர்ச்சி மலை அதில் இருக்கக்கூடிய மிக உயரமான சிகரம் என்ன? இதுதான் உங்களுக்கான வினா. ஓகே, கூகுள் பண்ணி பாருங்கள். ஓகேவா? இப்போ நீங்கள் கூகுள் பண்ணால் தான் உங்களுடைய ஜிகே நாலேஜ் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ண முடியும். ஓகே, தெரிஞ்சவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சிக்க வாய்ப்புகள் இருக்கும். அடுத்த வினா. ஓகே, அடுத்த வினாவுக்கு போகலாமா? அறுபது வயதுக்கு மேற்பட்டோருக்கான கோவிட் நைன்டீன், ஓகேவா, கோவிட் நைன்டீன் தடுப்பூசி போடும் பணிகள் சமீபத்தில் எப்போது தொடங்கியது? அறுபது வயதுக்கு மேற்பட்டோருக்கான கோவிட் நைன்டீன் தடுப்பூசி போடும் பணிகள் சமீபத்தில் எப்போது தொடங்கியது? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா மார்ச் ஒன்று. ஓகேவா, மார்ச் ஒன்றில் தான் ரெண்டாம் கட்ட, ஓகேவா, கொரோனா தடுப்பூசி பணிகள் தொடங்கியது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அறுபது, அதாவது மூத்த குடிமக்கள்னு சொல்லக்கூடிய அறுபது மேற்பட் அறுபது வயதுக்கு மேற்பட்டோருக்கான தடுப்பூசி ப போடும் பணிகள் வந்து மார்ச் ஒன்றில் தான் இரண்டாம் கட்டம். ஓகேவா, நீங்கள் கோவிட் நைன்டீன் கொரோனா பற்றி நீங்கள் கொஞ்சம் நல்லா டீட்டெயிலாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நடந்து முடிஞ்ச குரூப் ஒன் ப்ரிலிம்ஸில் கோவிட் பற்றி நிறையா கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ அது மாதிரி இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா, இரண்டாம் கட்ட தடுப்பூசி பணிகள் மார்ச் ஒன்றாம் தேதி. ஓகே, இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது, இதை பார்க்கலாம், எக்ஸ்பிளனேஷன் பார்க்கலாம். இரண்டாம் கட்டமாக அறுபது வயதுக்கு மேற்பட்டோருக்கான கோவிட் நைன்டீன் தடுப்பூசி போடும் பணிகள் மார்ச் ஒன்று தொடங்கியன. அதை பார்த்தாச்சு.
இந்த இரண்டாம் கட்டத்தில் தான் பிரதமர் மோடி அவர்கள் வந்து தடுப்பூசியை போட்டுக்கொண்டாங்க. அவங்க எந்த தடுப்பூசியை போட்டுக்கொண்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா கோவாக்சின் அப்படிங்கிற தடுப்பூசியை தான் முழுவதும் உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட, ஓகேவா? இது வந்து full and full India product Covaxin தடுப்பூசியை போட்டுக்கொண்டாங்க. அது மட்டும் இல்லாமல் துணை குடியரசுத் தலைவர் வெங்கையா நாயுடு, நம்மளுடைய ஆளுநர், தமிழக ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் அவங்களுமே கோவாக்சின் தடுப்பூசியை தான் போட்டுக்கொண்டாங்க. ஓகேவா? இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு தடுப்பூசியை போட்டுக்கிட்டு வராங்க. ஒன்று கோவிஷீல்டு, இன்னொன்று கோவாக்சின். கோவாக்சின் அப்படிங்கிற தடுப்பூசியை எந்த நிறுவனம் தயாரிக்குன்னு பார்த்தீங்கன்னா பாரத் பயோடெக். இது நிறைய டைம் பார்த்துட்டோம், இருந்தாலும் ஒரு ரீகால் தான். அந்த கோவிஷீல்டு அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா சீரம் அப்படிங்கிற நிறுவனம். இது டைரெக்டாக இவங்க பண்ணலை, Oxford and as Oxford plus AstraZeneca அப்படிங்கிற ரெண்டு அவங்க வந்து உருவாக்கின தடுப்பூசிக்கு சீரம் நிறுவனத்துக்கு காப்பிரைட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இவங்க வந்து இவங்க தயாரித்த ஆக்ஸ்போர்டு இதை வந்து கோவிட்ஷீல்டை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஆக்ஸ்போர்ட் தடுப்பூசின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து சீரம் நிறுவனம் கொடுக்குது. கோவாக்சின் சொல்லக்கூடியதை பாரத் பயோடெக், அதாவது இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சிலும் பாரத் பயோடெக் நிறுவனமும் இணைஞ்சு தான் இந்த கோவாக்சின் தடுப்பூசியை உருவாக்கியிருக்கிறாங்க. இதை தான் பிரதமர் அவர்கள் போட்டு அவங்க போட்டிருக்காங்க. ஓகேவா? மார்ச் ஒன்றாம் தேதி முதல் கட்டமாக, இப்போ இரண்டாம் கட்டம் மார்ச் ஒன்று தொடங்கிச்சுன்னு பார்த்தோம். முதல் கட்ட தடுப்பூசி பணிகள் எப்போ தொடங்கிச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினாறு. ஓகேவா? ஜனவரி பதினாறு, அதாவது முன்கள பணியாளர்கள் சொல்லக்கூடிய டாக்டர், செவிலியர்கள், அது மட்டும் இல்லாமல் துப்புரவு பணியாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய போலீஸ்காரர்கள், இவங்கன்னா முன்கள பணியாளர்கள். அவங்களுக்கு வந்து ஜனவரி பதினாறுலேருந்தே தொ போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அது நடைபெற்றுக்கிட்டு தான் இருக்குது. இப்போ ரெண்டாம் கட்டம் தான் மார்ச் ஒன்றாம் தேதி தொடங்கியிருக்கிறாங்க. ஓகே, அடுத்த வினா, ராஜ்யசபா டிவி, லோக்சபா டிவி ஆகியவற்றை ஒன்றாக இணைத்து உருவாக்கப்பட்டுள்ள புதிய தொலைக்காட்சி சேனல். ஓகேவா? ராஜ்யசபா நிகழ்ச்சியில் பார்க்கறதுக்கு ஒரு டிவி இருக்குது, லோக்சபா நிகழ்ச்சியில் பார்க்கறதுக்கு ஒரு டிவி இருக்குது. அது ரெண்டையுமே வந்து ஜாயின் பண்ணி புதுசாக ஒரு சேனல் உருவாக்கிறாங்க. அது என்ன? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சன்சாத் அப்படிங்கிறது தான் புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள தொலைக்காட்சி சேனல். ஓகேவா? நாடாளுமன்ற நிகழ்வுகள் ஒளிபரப்பாகும் லோக்சபா மற்றும் ராஜ்யசபா டிவிகளை இணைத்து சன்சாத் அப்படிங்கிற புதிய சேனல் உருவாக்கப்பட்டுள்ளது. இதுலையுமே அதுதான் ஒரு ஒளிபரப்பாகும். பட் இது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ஒளிபரப்பாகிற மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, சன்சாத் டிவி. ஓகேவா? இந்த டிவி ஃபஸ்ட் ஓ இந்த டிவிக்கு தலைமைச் செயல் அதிகாரியாக யாரை நியமிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரவி கபூர். இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, மேபி கேட்கலாம். சன்சாத் டிவியின் முதல் சிஇஓ, ஓகேவா, தலைமை சீஃப் எக் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர், தலைமை செயல் அதிகாரி ரவி கபூர். ஓகே, இந்த ராஜ்யசபா லோக்சபா அப்படிங்கிறதால அது ரிலேட்டடாக ஒரு ரெண்டு ஜிகே கொஸ்டின் மட்டும் பார்த்துடலாமே. ஓகேவே, ராஜ்யசபா, ஓகேவா, ராஜ்யசபா அப்படின்னு சொல்லக்கூடிய மக்களை மேலவை மேலவை உள்ள உறுப்பினர்கள், அதிகபட்ச உறுப்பினர்களோட எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது.
ஓகேவா? அதிகபட்ச உறுப்பினர்கள் எண்ணிக்கை வந்து இரநூத்தி ஐம்பது. லோக்சபான்னு சொல்லக்கூடிய கீழவை இல்லைன்னா மக்களவை, இது ராஜ்யசபா வந்து மேலவைன்னு சொல்லுவோம், இல்லைன்னா மாநிலங்களவைன்னு சொல்லுவோம். லோக்சபா இதோட அதிகபட்ச உறுப்பினர்கள் எண்ணிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதுதான் மேக்சிமமாக இருக்கணும், இதுக்கு மேலே போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இரநூத்தி ஐம்பது உறுப்பினர்களில் ராஜ்யசபாவுக்கு வந்து பன்னெண்டு பேரை நே ஓகேவா பன்னெண்டு பேர் வந்து நியமன உறுப்பினர்கள் நியமன உறுப்பினர்கள். இதை பற்றி சொல்லக்கூடிய சரத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல், அதாவது ஆர்டிக்கல் எயிட்டி தான் என்ன சொல்லுதுன்னா ராஜ்யசபாவிற்கு பன்னெண்டு பேரை நியமனம் பண்ணலாம். ஓகேவா? டைரெக்டாக அவங்கள வந்து டைரக்ட் போஸ்டிங் கொடுக்குற மாதிரி, அவங்களுக்கு எலெக்ஷன் எதுவுமே இல்லாமல் டைரக்ட் போஸ்டிங் கொடுக்கலாம் அப்படிங்கிறது ஆர்டிக்கல். அதே மாதிரி லோக்சபாவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பேர் தான் நியமனம் பண்ணலாம், ரெண்டு ஆங்கிலோ இந்தியனை மட்டும் நியமனம் பண்ணலாம். இதை பற்றி சொல்லக்கூடிய சரத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் த்ரீ தேர்ட்டி ஒன். ஓகேவா? ராஜ்யசபா லோக்சபான்னு வரப்போய் ஒரு எக்ஸ்ட்ரா நியூஸ். ஓகேவா? இதை கொஞ்சம் மெமரி பண்ணிக்கோங்க, உங்களுக்கு எக்ஸாமில் கேட்க வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த வேணா பார்க்கலாமா? மார்ச் ரெண்டு அன்று பின்வரும் எந்த நாட்டின் விமானப்படை தனது எழுபதாவது ஆண்டு விழாவை கொண்டாட கொண்டாடி உள்ளது? ஓகேவா? மார்ச் ரெண்டு முடிஞ்சிச்சு, கொண்டாட உள்ளது இல்லை, கொண்டாடி உள்ளது. ஓகேவா? எந்த நாட்டின் விமானப்படை? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பக்கத்து நாடான இலங்கை தான். இலங்கை தான் அதோட எழுபதாவது ஆண்டு விழாவை கொண்டாட கொண்டாடியுள்ளது. ஓகே, இந்த விழாவில் எக்ஸ்பிளனேஷன் பார்க்கலாம். இந்த விழாவில் இந்திய விமானப்படை மற்றும் கடற்படையை சேர்ந்த இருபத்தி மூணு விமானங்கள் பங்கேற்று பங்கேற்றுள்ளன. ஓகேவா? முடிஞ்சிருச்சு, அதனால் பங்கேற்றுள்ளன இருபத்தி மூணு விமானங்கள் இலங்கை விமானப்படை தினத்தில், அதாவது எழுபதாவது ஆண்டு விழா. ஸோ இது முக்கியமான விஷயங்கள். ஏன்னா எக்ஸாமில் இப்படி தான் கேட்பாங்க கரண்ட் அஃபேர்ஸில். எந்த நாடு தம் எந்த நாட்டின் விமானப்படை சமீபத்தில் எழுபதாவது ஆண்டு விழாவை அனுசரித்தது அப்படின்னு கூட கேட்கலாம். ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க, இலங் இலங்கை. ஓகே, இது ரிலேட்டடாக வேறு விஷயம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஓகே பார்க்கலாம். இது ரிலேட்டடாக நிறைய விஷயம் பார்க்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இல இலங்கை விமானப்படை எப்போ தொடங்கினாங்கன்னு பார்த்தீங்கன்னா எழுபதாவது ஆண்டுன்னு சொல்லிட்டோம். எப்போ தொடங்கினாங்கன்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. ஓகேவா? அதே மாதிரி இப்போ இலங்கை விமானப்படை இப்போ தொடங்கினாங்க, அப்போ இந்திய விமானப்படை எப்போ தொடங்கினாங்க? அதுக்கும் ஒரு டேட் இருக்குது. ஓகேவா? என்னென்னு பார்த்தீங்கன்னா எயித் அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் தொடங்கினாங்க. இந்த எயித் அக்டோபர் இருக்குது பார்த்தீங்களா, இதை தான் ஒவ்வொரு வருஷமும் நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்திய விமானப்படை தினமாக கொண்டாடிக்கிட்டு வர்றோம். ஓகேவா? இந்திய இந்திய விமானப்படை தினம் எப்போ கொண்டாடுறோம்னு பார்த்தீங்கன்னா எயித் அக்டோபரில் தான் இந்திய விமானப்படை தினம் கொண்டாடுறோம். ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் வந்து இந்திய விமானப்படை உருவாக்குனாங்க. உருவாக்குன டைமிங்கில் அதை என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ராயல் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்ன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஓகேவா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு அப்புறம்தான் அதை என்ன பண்ணாங்கன்னா இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்னு பேர் மாற்றினாங்க. அதுக்கு முன்னால் வர ராயல் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்னு பேர் இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு அப்புறமா தான் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்னு மாற்றினாங்க, இந்தியன் ஏர்ஃபோர்ஸ். ஓகே, இப்போ இந்த ஆண்டு ரிலேட்டடாக வந்துச்சு. ஸோ அதனால் நம்ம எப்போவுமே பார்க்குற மாதிரி ஆண்டு ரிலேட்டடாக ஒரு நாலஞ்சு கொஸ்டினை பார்த்துடலாமா? அங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டே எடுத்துக்கலாமே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் முக்கியமான விஷயங்கள் என்னென்ன நடந்துச்சுன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்றாவது வட்ட வட்டமேஜை மாநாடு. மூன்றாவது வட்டமேஜை மாநாடு ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் நம்ம நேற்று வீடியோவில் தான் பார்த்தோம். முதல் வட்டமேஜை மாநாடு நடந்துச்சுன்னு பார்த்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று, முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டு, மூணே மூணு வட்டமேஜை மாநாடு நடந்துச்சு. மூன்றாவது வட்ட மேஜை மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் நடந்துச்சு. வேறு என்னென்னு பார்த்தீங்கன்னா பூனா ஒப்பந்தம்னு சொல்லக்கூடியது, பூனா ஒப்பந்தமும் அப்போ தான் நடந்துச்சு. பூனா ஒப்பந்தமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் தான் நடந்துச்சு. ஓகே, இது ரிலேட்டடாக உங்களுக்கு ஒரு கொஸ்டின். என்ன கொஸ்டின்னா, மூன்று வட்டமேசை மாநாடு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த மூன்று வட்டமேசை மாநாடுகளிலும் கலந்து கொண்டவர் யார்? கலந்து கொண்டவர் யார்? இதுதான் உங்களுக்கான கொஸ்டின். ஓகே, மூன்று வட்டமேசை மாநாடுகளிலும் கலந்து கொண்டவர் யார்? ஓகே, அடுத்து வந்து இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பார்த்தாச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று அப்படின்னு பார்க்கும்போது அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் இருக்குது. என்னென்னா, சுதந்திரத்துக்கு அப்புறம் முதல், ஓகேவா, சுதந்திரத்துக்கு அப்புறம் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடைபெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னில் தான். அதுக்கப்புறம் நம்மளுக்கு எல்லாமே எல்லா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, முதலாவது ஐந்தாண்டு திட்டம். ஓகேவா, முதலாவது ஐந்தாண்டு திட்டம் துவங்கப்பட்டதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று. ஐந்தாண்டு திட்டம் திட்டம் தொடங்கப்பட்டதும் அப்போந்தான். ஓகே, வேறு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை கணக்கெடுப்புன்னு வந்துருச்சோம். ஓகே, அதில் வந்து ஒரு விஷயம் நம்ம எக்ஸ்ட்ரா பார்க்கலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், தமிழக அரசு வந்து வன்னியர் சமுதாய பிரிவுக்கு வந்து பத்து புள்ளி அஞ்சு பெர்சன்டேஜ், ஓகேவா, இடஒதுக்கீடு வழங்கியிருக்கிறாங்க ஜாதி அடிப்படையில். அதே மாதிரி இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பில் பார்த்தீங்கன்னா ஜாதி வாரி கணக்கெடுப்புகள் எடுத்தாங்க. அது என்ன அப்படிங்கிறதான் கொஸ்டின். அதாவது சுதந்திரத்துக்கு முன்னால் ஜாதி வாரி கணக்கெடுப்புகள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் எடுத்தாங்க. ஓகேவா, ஜாதி வாரி கணக்கெடுப்பு ஆயிரத்தி, ஏன்னா இப்போ அந்த ஜாதி வாரியை வந்து இடஒதுக்கீடு கொடுத்துருக்குறாங்க. ஸோ வந்து ரெண் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த போகிறாங்க. ஸோ அது ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி நம்ம கொஸ்டின் கேட்கலாம். ஸோ அதனால தான் இதை கேட்குறேன். ஜாதிவாரி கணக்கெடுப்பு இந்தியாவில் முதல் முதலில் மேற்கொள்ளப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. ஓகேவா? அதுக்கப்புறமா சுதந்திரத்துக்கு அப்புறமும் ஒரு டைம் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாங்க. அது எப்போ? ஓகே, அதான் உங்களுக்கான கொஸ்டின்ஸ். ஓகே, இப்போ இதுலேருந்தே ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்கிறேன். அதாவது மூன்று வட்டமேசை மாநாடுகளிலும் கலந்து கொண்டவர் யார்? ஓகேவா? சுதந்திரத்துக்கு பின்னால், ஓகேவா, சுதந்திரத்துக்கு பின்னால் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா இரண்டாவது இரண்டாவது ஜாதிவாரி கணக்கெடுப்பு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு எப்போது மேற்கொள்ளப்பட்டது? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஏன்னா இதுவரை T N P S C நிறைய டைம் கேட்டிருக்கிறாங்க, அதனால தான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, இதை நீங்கள் கூகுள் சர்ச் பண்ணி பாருங்கள், இல்லைனா உங்களுடைய ஸ்கூல் புக்ஸ் எடுத்து பாருங்கள். இது மாதிரி எக்ஸ்ட்ரா நிறையா கொஸ்டின் படித்தா தான் ரெகுலராக படிக்க முடியும். ஓகே, அடுத்த வினாக்கு போகலாமா? பின்வரும் எந்த நாட்டுடன் இணைந்து, ஓகேவா, ஓகே, இணைந்து இந்தியா கடல்சார் இந்தியா உச்சி மாநாடு இணைந்து இந்தியா, அதாவது பின்வரும் எந்த நாட்டுடன் இணைந்து இந்தியா கடல்சார் உச்சி மாநாடு ரெண்டாயிரத்தி இருபதை நடத்தியது? ஓகேவா, கடல்சார் இந்தியா உச்சி மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு நடந்தது. பின்வரும் எந்த நாட்டுடன் இணைந்து இந்தியா கடல்சார் இந்தியா உச்சி மாநாட்டை நடத்தியது நடத்துகிறது? ஓகே, இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா டென்மார்க். ஓகேவா, டென்மார்க் நாட்டோட அவங்க தான், டென்மார்க் தான் ஒரு பார்ட்னர். அதாவது ஃபுல்லாக இந்தியா தான் இந்த மாநாட்டை நடத்துது. பட் ஆனால் ஒரு கண்ட்ரியாக பொறுத்தளவில் இந்த இந்த மாநாடுக்கு வந்து டென்மார்க் வந்து ஒரு பார்ட்னராக ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா, ஓகே, கடல்சார் இந்திய உச்சி இந்தியா உச்சி மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தோட இருபத்தி ஒன்னோட இந்தியாவோட பார்ட்னர் யாருன்னு கேட்டிங்கன்னா டென்மார்க். இதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் பார்க்கலாம். அதாவது மாரிடைம், அதாவது மாரிடைம் இந்தியா சமிட் சொல்லக்கூடிய இந்தியா கடல்சார் இந்தியா உச்சி மாநாடு. ஓகேவா, இதில் வந்து இதை யார் ஏற்பாடு பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மத்திய துறைமுகங்கள், கப்பல் மற்றும் நீர்வழி போக்குவரத்து அமைச்சகம். ஓகேவா, அவங்க தான் இதை வந்து இந்த மாநாடாக நடத்துகிறாங்க. அவங்க சார்பில் இரண்டாவது கடல்சார் உச்சி மாநாடு. ஓகேவா, இப்போ நடக்கக்கூடியது இரண்டாவது கடல்சார் உச்சி மாநாடு, இரண்டாவது கடல்சார் இந்தியா உச்சி மாநாடு வந்து மார்ச் ரெண்டில் வந்து ரெண்டுலேருந்து நாலு வரை நடக்கிறது. ஓகேவா, இந்த மாநாடு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கடல்சார் சம் சம்பந்தமான முதலீடுகளை ஊக்குவிக்க. ஓகேவா, எக்ஸாம்பிளுக்கு துறைமுகம். ஓகேவா, அது மட்டும் இல்லாமல் சுற்றுலா, இதுவும் வந்து இதில் தான் வரும். சுற்றுலா வரும், துறைமுகங்கள், அதுக்கப்புறம் கடல் கடற் கடற்பயணங்கள். ஸோ இதை மாதிரி பல விஷயங்கள் மூலமாக முதலீடை எந்தெந்த வகையில் ஈர்க்கலாம் அப்படிங்கிறதுக்கான மாநாடு தான் இந்த கடல்சார் இந்தியா உச்சி மாநாடு. ஓகேவா, அதாவது எப்படின்னா கடல்துறை சம்பந்தமான விஷயங்கள்லேருந்து எப்படி முதலீடுகளை ஈர்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி ஒவ்வொரு மாநிலங்களும் டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த மாநாடு நடத்துகிறாங்க. இதோட இரண்டாவது பதிப்பு தான் இப்போ நடக்கு. ஸோ இதை யார் ஏற்பாடு பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மத்திய துறைமுகங்கள், கப்பல் மற்றும் நீர்வழி போக்குவரத்து அமைச்சகம். நம்ம கொஸ்டினில் என்ன கேட்டிருந்தோம்? எந்த நாட்டுடன் இணைந்து இந்தியா கடல்சார் இந்தியா உச்சி மாநாட்டை நடத்துகிறது? அதாவது அதுக்கான ஆன்சர் டென்மார்க். ஓகே, அடுத்த வினா போகலாம். இரண்டாவது குளோபல் பயோ இந்தியா நிகழ்ச்சியின் கருப்பொருள் என்ன? இரண்டாவது குளோபல் பயோ இந்தியா அப்படிங்கிற நிகழ்ச்சியின் கருப்பொருள் என்ன? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மிங் லைஃப்ஸ் அப்படிங்கிறதான் இதுக்கான ஆன்சர். அதாவது இரண்டாவது குளோபல் பயோ இந்தியா, ஓகே, அந்த கரு அந்த நிகழ்ச்சியோட அந்த ஈவெண்ட், ஓகேவா, நிகழ்ச்சினா ஈவெண்ட், ஓகே, ஒரு ஈவெண்ட் நடக்குது. அந்த ஈவெண்ட்டோட தீம் என்னன்னு கேட்டிங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மிங் லைஃப்ஸ். இதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் பார்க்கலாம். மார்ச் ஒன்று முதல் மூணு வரை இரண்டாவது குளோபல் பயோ இந்தியா, ஓகேவா, குளோபல் பயோ இந்தியா அப்படிங்கிறதோட அந்த ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா இணைய வழியில் நடக்கிறது. இதை யார் தொடங்கி வச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நலம், ஓகேவா, அமைச்சரும் அவங்க தான். அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் டாக்டர் ஹர்ஷ்வர்தன், ஓகேவா, அவங்க தான் இந்த மாநா இந்த ஈவெண்ட்டை தொடங்கி வச்சாங்க. இந்த ஈவெண்ட்டோட டேக்லைன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா bioscience to bio economy. இதோட தீம்னு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மிங் லைஃப்ஸ் அப்படிங்கிறதான் இந்த பயோ இந்தியா அப்படி குளோபல் பயோ இந்தியா அந்த ஈவெண்ட்டோட தீம். இதோட முதல் பதிப்பு எப்போ நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, போன வருஷம் நடக்கலை கொரோனாவால். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் புதுடெல்லியில் இதோட முதல் பதிப்பு நடைபெற்றது. இது இரண்டாவது பதிப்பு வந்து பதிப்பு வந்து இப்போ இணைய வழியில் தான் நடக்குது. ஓகேவா, இணைய வழியில். Okay, global bio India. Okay, அடுத்த வினா. சமீபத்தில் சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவின் நிர்வாக இயக்குனர் மற்றும் தலைமை செயல் அதிகாரியாக பொறுப்பேற்றுக் கொண்டவர் யார்? ஓகே, சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியான்னு சொல்லக்கூடிய பே வங்கியின் நிர்வாக மற்றும் நிர்வாக இயக்குனர், ஓகே, எம்டி, மேனேஜிங் டைரக்டர் மற்றும் சிஇஓ அந்த பதவியில் பதவியில் பொறுப்பேற்றுக் கொண்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மடம் வெங்கடராவ். ஓகேவா, மடம் வெங்கடராவ் அப்படிங்கிறவர் தான் சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவோட சிஇஓ அண்ட் எம்டியாக பதவி ஏற்றிருக்கிறாங்க. இந்த கொஸ்டின் வந்து பேங்கிங் எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கு கொஞ்சம் முக்கியமான கொஸ்டின், ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது இவருக்கு முன்னால் மடம் வெங்கட்ராவுக்கு முன்னால் பல்லவ் மகபத்ரா அப்படிங்கிறவங்க தான் இருந்தாங்க. அவங்க வந்து ஓய்வு பெறுவதை முன்னிட்டு ஓய்வு பெறுவதை தொடர்ந்து புதிய தலைவராக வந்து மடம் வெங்கட்ராவ் பொறுப்பேற்றுக் கொண்டார். ஓகே, இந்த சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படின்னு நம்ம அதை பற்றி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் தொடங்கினாங்க. ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் தொடங்கினாங்க. ஓகே, அது மட்டும் இல்லாமல் முழுவதும் இந்தியர்களால் தொடங்கப்பட்ட இந்தியாவின் முதல் வணிக வங்கி. ஓகேவா, இந்தியாவின் முதல் வணிக வங்கி, இந்தியாவர் இந்தியர்களால் தொடங்கப்பட்ட முதல் வணிக வங்கி என்னன்னு கேட்டிங்கன்னா central bank of India. Okay, வேறு இது ரிலேட்டடாக ஏதாவது ஜிகே இருக்கான்னு பார்க்கலாமா? ஜிகே பார்ப்போமே. நம்ம என்ன ஜிகே பார்க்கலாம்னா, பேங்க்னு வரதால நம்ம ஆர்பிஐ பற்றி பார்க்கலாம். Reserve Bank of India, Indian இந்திய ரிசர்வ் வங்கி. ஓகேவா? இந்த இந்திய ரிசர்வ் வங்கி எப்போ தொடங்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஏப்ரல். ஓகேவா? ஃபஸ்ட்டு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. நிறைய எக்ஸாமில் கேட்டிருக்கிறாங்க. ஓகே, ஃபஸ்ட் ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் தான் ஆர்பிஐ இந்தியன் ரிசர்வ் வங்கி தொடங்கப்பட்டது. இது அப்போ வந்து தொ தொடங்கப்படும் போது தனியாராக தனியார்கிட்ட தான் இருந்துச்சு. எப்போ தேசியமயமாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஜனவரி ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது. ஸோ இதுதான் ரிசர்வ் வங்கி பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட வேண்டிய முக்கியமான விஷயங்கள். ஓகே, ஜிகேல இது அடிக்கடி கேட்டிருக்கிறாங்க. முத முதல்ல எப்போ தொடங்கினாங்க அப்படிங்கிற கொஸ்டின் நிறையா டைம் கேட்டிருக்காங்க. நீங்கள் பழைய கொஸ்டின் பேப்பர் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க டைம் கேட்டிருப்பாங்க. எப்போ தொடங்கினாங்க? ஃபஸ்ட்டு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் தொடங்கினாங்க. தேசியமயமாக்கப்பட்டது, அதாவது அரசுடைமையாக்கப்பட்டது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது ஜனவரி ஃபஸ்ட்டு. ஓகேவா? அடுத்த வினா பார்க்கலாம். ஆஸ்திரேலியா நாட்டுக்கான இந்திய தூரா தூதராக தே தேர்வு செய்யப்பட்டுள்ளவர் யார்? ஓகேவா? ஆஸ்திரேலியா நாட்டுக்கான இந்திய தூதராக தேர்வு செய்யப்பட்டுள்ளவர் யார்? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா மன்பிரீத் சிங். ஓகேவா? மன்பிரீத் சிங். ஓகேவா? மன்பிரீத் சிங் தான் ஆஸ்திரேலியா நாட்டுக்காக இந்திய தூதராக, அடுத்த இந்திய தூதராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ஓகேவா? இப்போ அவர் வந்து மெக்சிகோ நாட்டில் வந்து தூதராக பணியாற்றிக்கிட்டு வராரு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் சிரியா நாட்டுக்கான தூதர் யாராக தேர்வு செஞ்சுருக்காங்கன்னு பார்த்தோம்னா மகேந்திர சிங் கன்யால். ஓகேவா? இதை ஞாபகப்படுத்தி வச்சுக்கோங்க. ஆஸ்திரேலியாவுக்கு யாரை பண்ணியிருக்கிறாங்க? மன்பிரீத் சிங். ஓகேவா? சிரியாவுக்கு மகேந்திர சிங் கன்யால். அடுத்த வினா, சமீபத்தில் உக்ரைனில் நடைபெற்ற சர்வதேச மல்யுத்த போட்டியின் பெண்கள் பிரிவில் தங்கப்பதக்கம் வென்றவர் யார்? சமீபத்தில் உக்ரைனில் நடைபெற்ற சர்வதேச மல்யுத்த போட்டியின் பெண்கள் பிரிவில் தங்கப்பதக்கம் வென்றவர் யார்? ஓகே, இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா வினேஷ் போகத். ஓகேவா? அப்படிங்கிற பெண்மணி தான் உக்ரைனில் நடைபெற்ற மல்யுத்த போட்டியில் வந்து தங்கப்பதக்கம் வென்றிருக்கிறாங்க. இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் பார்க்கலாம். உக்ரைனில் நடைபெற்ற சர்வதேச மல்யுத்த போட்டியில் இந்தியாவை சேர்ந்த வினேஷ் போகத் ஐம்பத்தி மூணு எத்தனை கிலோ எடைப்பிரிவுன்னு முக்கியம், ஐம்பத்தி கிலோ எடை ஐம்பத்தி மூணு கிலோ எடைப்பிரிவில் பெலாரஸ் நாட்டை சேர்ந்த கலாஜின்ஸ் ஜின்கா, ஓகேவா, கலாஜின்கா, ஓகேவா, கலாஜின்காவை தோற்கடித்து தன் தங்கப்பதக்கம் வென்றார். ஓகேவா? இந்த நடைபெற்ற போட்டிக்கு பேர் என்ன பேருன்னா outstanding Ukraine wrestlers and coaches memorial tournament அப்படிங்கிற போட்டி தான் நடைபெற்றது. ஓகேவா? Outstanding Ukraine wrestler and coaches memorial tournament. இந்த டோர்னமெண்ட்டில் தான் இந்தியாவை சேர்ந்த வி வினேஷ் போகத். ஓகே, வினேஷ் போகத் அப்படிங்கிற பெண்மணி வந்து ஐம்பத்தி மூணு கிலோ எடப்பிரிவில் வந்து பெலாரஸ் நாட்டை சேர்ந்த கலோஜின்காவை வந்து தோற்கடித்து தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். இந்த வினேஷ் போகத் அப்படிங்கிறவங்க ரொம்ப முக்கியமானவங்க. ஏன்னா இவங்க பல பதக்கங்களை வாங்கிட்டு வராங்க. இனிமேல் அடுத்து நடக்கக்கூடிய ஒலிம்பிக் போட்டியில் இந்திய சார்பில் பங் பங்கேற்க இருக்கிறாங்க. ஸோ வினேஷ் போகத் வந்து கொஞ்சம் ஞாபகப்படுத்தி வச்சுக்கோங்க. ஓகே, மல் இவங்க வந்து மல்யுத்தம் சார்பான வீராங்கனை. கொஸ்டினில் எப்படினாலும் கேட்கலாம். வினேஷ் போகத் பின்வரும் எந்த விளையாட்டுடன் தொடர்பானவர் அப்படின்னு கொடுத்துட்டு குத்துச்சண்டை, மல்யுத்தம், கராத்தே, கிக் பாக்ஸிங் அப்படின்னு கேட்டாங்கன்னா இவங்க வந்து எந்த எந்த விளையாட்டுடன் தொடர்பானவர்னு பார்த்தீங்கன்னா மல்யுத்தம். ஓகேவா, வினேஷ் போகத். அடுத்த வினா, பூஜ்ய பாகுபாடுகள். ஓகே, பூஜ்ய பாகுபாடு நாள். ஓகே, பூஜ்ய பாகுபாடு நாள் இல்லைன்னா பாகுபாடுகள் ஒழிப்பு நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது எப்போது அனுசரிக்கப்படுகிறது? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா மார்ச் ஒன்று. ஓகே, மார்ச் ஒன்று தான் பூஜ்ய பாகுபாடு நாள்கள்னு சொல்லுவோம். இல்லைன்னா பாகுபாடுகள் ஒழிப்பு நாள் அப்படின்னு கூட சொல்லுவோம். இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் பார்க்கலாம். இந்த நாளுக்கான தீம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா zero discrimination against women and girls. ஓகேவா, அனைத்து நாடுகளிலும் சட்டம் மற்றும் நடைமுறைகளில் உள்ள மனித சமுதாயத்தில் தொடர்கிற பாகுபாடுகளுக்கு, ஓகேவா, பாகுபாடு நிறைய பேரை வந்து நம்ம டிஃபர் பண்ணி பார்ப்போம் பார்த்தீங்களா, அந்த பாகுபாடு. ஓகே, அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு, ஓகேவா, ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இந்த நாளை வந்து நம்ம அனுசரிச்சுக்கிட்டு வரோம். மார்ச் ஒன்றாம் தேதியை தான் பூஜ்ய பாகுபாடுகள் நாள், ஓகே, அப்படின்னு அனு அனுசரிச்சுக்கிட்டு வர்றோம். ஓகே, அடுத்த வினா, சில ஒருவரி செய்திகள் பார்க்கலாம். ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த ஆயுஷ் குமார் என்ற சிறுவன் பிலாக்கா ராமாயணா என்ற சிறுவர்களுக்கான ராமாயணத்தை எழுதியுள்ளார். ஓகே, இது ஒரு சிறுவன். நம்ம ஆல்ரெடி ஒரு சிறுமியை பற்றி பார்த்தோம், ஆந்திரா சிறுமி. இது ஒரு சிறுவன். ஓகே, ஆயுஷ்குமார், அதாவது ஒடிசா மாநிலத்தை சேர்ந்த ஆயுஷ்குமார் அப்படிங்கிற மாணவன் பிலக்கா ராமாயணா அப்படின்னு சிறுவர்களுக்கான ராமாயணம். ஓகேவா, சிறுவர், அதாவது சிறுவர்கள் புரியும் வண்ணம் ஒரு ராமாயணத்தை ராமாயண புக்கை வந்து எழுதியிருக்கிறாங்க. ஓகேவா, ஒடியா மொழியில் ஆயுஷ்குமார் அப்படிங்கிற சிறுவன். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் நாட்டின் அதிபராக ரெண்டாயிரத்தி ஏழு முதல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரை பதவி பதவி வகித்து வந்த நிக்கோலோ சர்கோசி. ஓகேவா, நிக்கோலோ சர்கோசிக்கு சமீபத்தில் ஊழல் வழக்கில் மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை. ஓகேவா, கொஸ்டின் எப்படினாலும் கேட்கலாம். சமீபத்தில் சிறை தண்டனை வழங்கப்பட்ட நிக்கோலோ சர்கோசி பின்வரும் எந்த நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னு கொஸ்டின் கேட்டாங்கன்னா இதுக்கான ஆன்சர் பிரான்ஸ். ஓகேவா, சமீபத்தில் ஊழல் குற்றச்சாட்டில் சிறை தண்டனை பெற்ற நிக்கோலோ சர்கோசி பின்வரும் எந்த நாட்டை சேர்ந்த? பிரான்ஸ். அடுத்த அடுத்த இது பாருங்கள், கீட்டோப்ரோபின். ஓகே, கீட்டோப்ரோஃபின் அப்படிங்கிற மருந்து என்ற கால்நடை ம கால்நடைகளுக்கு பயன்படுத்தும் மருந்துகளுக்கு பங்களாதேஷ் நாடு, ஓகேவா, தடை விதித்துள்ளது. அதாவது என்னென்னா, இந்த மருந்து பயன்படுத்துறதால அங்கே இருக்க கழுகுகளுக்கு, கழுகு இருக்குது பார்த்தீங்களா, கழுகுகளுக்கு பாதிப்பு ஏற்படுதுன்னு சொல்லி இந்த கீட்டோப்ரோஃபைன் அப்படிங்கிற இந்த மருந்துக்கு வந்து தடை விதிச்சிருக்கிறாங்க பங்களாதேஷ் நாடு. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் ஓப்பன் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் ஆஸ்திரேலியாவின் அலெக்ஸி ஃபோர் ஃபோப்ரின், ஓகேவா, அலெக்ஸி ஃபோப்ரின் ஆஸ்திரேலியா நாட்டை சேர்ந்த அலெக்ஸி ஃபோப்ரின் வந்து கஜகஸ்தான் அலெக்சாண்டர் பப்ளிக்கை, ஓகே, பப்ளிக்கை வீழ்த்தி சாம்பியன் பட்டம் வென்றார். அதாவது சிங்கப்பூர் ஓப்பன் டென்னிஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யாருன்னு கேட்டாங்கன்னா அலெக்ஸி ஃபோப்ரின். அவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்னு கேட்டாங்கன்னா ஆஸ்திரேலியா. அவர் யாருக்கு எதிராக விளையாடி சாம்பியன் பட்டம் வென்றார்னு பார்த்தீங்கன்னா கஜகஸ்தானின் அலெக்சாண்டர் பப்ளிக்கை வீழ்த்தி சாம்பியன் பட்டம் வென்றார். அவ்வளோதாங்க இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துன்னா எங்கள் சேனலை பற்றி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்கள். ஓகே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.